வேதம் சொல்லுகிறது, மேதியனாகிய தரியுடைய ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியமோ ஜெயமாயிருந்ததாம். எனக்கு பிரியமானவர்களே, இன்னும் கொஞ்சம் தெளிவாய் சொன்னால், எந்த ராஜ்யங்கள் உலகத்தை ஆண்டாலும், எந்த ராஜா தேசத்தை ஆண்டாலும், தேவனோடு கூட நடக்கிற தேவனுடைய மனுஷனாகிய தானியேலின் காரியமோ எந்த ராஜா ஆட்சி செய்தாலும் ஜெயமாயிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே வெற்றி தோல்வி எந்த காரியமாய் இருந்தாலும் ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையை குறித்தும் வாழ்க்கையில எது நடக்க வேண்டும் நடக்க வேண்டாம் என்பதை தீர்மானிக்கிறது தேசத்தில் உள்ள ராஜ்யங்கள் அல்ல, ராஜாக்கள் அல்ல, மந்திரிகள் அல்ல. ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறவர் நம்முடைய சேனைகளின் கர்த்தராகிய தேவன் மாத்திரமே. பிரியமானவர்களே, இன்றைக்கு பாருங்க, எந்த ராஜா ஆட்சி செய்தாலும் தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. காரணம் என்ன தெரியுமா? ஒன்று, தானியேல் மூன்று வேளை இடைவிடாமல் ஜெபிக்கிறவனாய் ஆராதிக்கிறவனாய் இருந்தான். பிரியமானவர்களே, எந்த மனுஷனுக்கு முன்பதாய் அவர்களுடைய முழங்கால்கள் முடங்கப்படவில்லை. எந்த மனுஷனை நமஸ்கரிக்கவும் இல்லை, ஆராதிக்கவும் இல்லை, வணங்கவும் இல்லை. மனுஷனால் ஏற்படுத்தப்பட்ட பொற்சிலைகளை வணங்கவும் இல்லை. அவனோ மூன்று வேளையும் இடைவிடாமல் கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தரை தேடுகிற மனுஷனாய் இருந்தபடினாலே அவனுடைய காரியம் தேசத்திலே எந்த ராஜா ஆட்சி செய்தாலும் ஜெயமாயிருந்தது. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் காரியத்தை ஜெயமாய் மாற பண்ண வேண்டுமா? தேவ பிள்ளைகளே, மூன்று வேளை கர்த்தரை தேடுகிறவர்களாய் மாற வேண்டும், ஆராதிக்கிறவர்களாய் மாற வேண்டும். நம்முடைய தேவைக்காய் சுயநலத்துக்காய் கர்த்தரை தேடுகிறவர்களாய் அல்ல, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சுயநலம் இல்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தின் சிந்தனையோடு கூட மூன்று வேளை கர்த்தரை தேடுகிற இருதயம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குமா இருந்தால், கர்த்தர் பாதத்திலே அமர்ந்து செபிக்கிறவர்களாய் இருப்பீர்களாய் இருந்தால் உங்கள் காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் மாற பண்ணுவாராக. ரெண்டு, தானியேல் யூதேயாவிலிருந்து சிறைபிடிக்கப்பட்டு பெர்சியாவுக்கு வந்த பொழுதும் அந்நிய தேசத்தில் எல்லாரும் ராஜ போஜனத்தை புசித்த பொழுதும் ராஜாக்கள் பானம் பண்ணுகிற திராட்சை ரசத்தினாலே தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாமல், ராஜ போஜனத்தினாலே தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாமல், அந்நிய தேசத்திலே எந்த மனிதர்களும் பார்க்காமல் இருக்கலாம், கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தான். இப்பேற்பட்ட ஒரு மனுஷனோடு கூட கர்த்தர் இருந்தபடினாலே எந்த ராஜா தேசத்தை ஆளுகை செய்த பொழுதும் எந்த ராஜ்யங்கள் ஆண்ட பொழுதும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் எங்கே வந்தாலும் தனித்து விடப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் நம்மை சுற்றி யாருமே இல்லாத நேரத்திலும் கர்த்தர் நம்மை பார்க்கிறார் என்று சொல்லி கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்று சொல்லி அவர் ஒருவரை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை நாம் வாழ்வோமாய் இருந்தால் நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், தேசத்தை எந்த ராஜா ஆட்சி செய்தாலும் உங்கள் காரியங்களை கர்த்தர் ஜெயமாய் மாற பண்ணுவார். மூன்று, எடுத்த தீர்மானத்திலே உறுதியுள்ளவனாயிருந்தான். இதனாலே அவனுடைய காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் மாற பண்ணினார். எல்லாரும் ராஜ போஜனத்தினாலே தங்களை தீட்டுப்படுத்துகிற பொழுதும் தேவனுக்காய் வாழ்ந்தவன் எடுத்த தீர்மானத்திலே பத்து நாட்கள் உறுதியாயிருந்தான். பருப்பு முதலான மரக்கறிகளை சாப்பிட்டாலும் அவனுடைய தீர்மானத்தை அவன் மாற்றவில்லை. பத்து நாள் கழித்து வருகிற பொழுது ராஜ போஜனங்களை புசித்தவருடைய முகங்களை பார்க்கிலும் பருப்பு முதலான மரக்கறிகளை சாப்பிட்ட தானியேலுடைய முகங்கள் பிரகாசமுள்ளதாய் இருந்தது. காரணம், தானியேல் எடுத்த தீர்மானத்திலே உறுதி உள்ளவனாய் இருந்தான். இன்றைக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிறார், எடுத்த தீர்மானத்திலே உறுதி உள்ளவனாய் இருக்க வேண்டும். தானியேல் ராஜாவை வணங்கவும் இல்லை. இதனால தானியேலை கொண்டு சிங்கக்கெபியிலே போட்டார்கள். எடுத்த தீர்மானத்தை மாற்றவில்லை. கர்த்தரை மாத்திரமே நான் வழிபடுவேன் என்று சொல்லி மூன்று வேளை கர்த்தரை ஆராதிக்கிற தீர்மானத்தை மாற்றவில்லை. இதனாலே சிங்கத்தின் கெபியிலே போட்டு சிங்கத்துக்கு முன்னுக்கு நிற்கிற சூழ்நிலை வந்திருக்கலாம். ஆனால் தானியேல் எடுத்த தீர்மானத்தை மாற்றவில்லை. போஜனத்திலும் எடுத்த தீர்மானத்தை மாற்றவில்லை. கர்த்தர் ஒருவரை வழிபடுகிற காரியத்திலும் எடுத்த தீர்மானத்தை மாற்றவில்லை. கர்த்தரோ தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டு கர்த்தரே தானியேலை பாதுகாத்தார். நான் தைரியமாய் சொல்லுவேன், இன்றைக்கு எடுத்த தீர்மானத்திலே உறுதி உள்ளவர்கள் ஆண்டவருக்கு வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே சில தீர்மானங்களை எடுக்கிறோம், தேவனுடைய பாதத்திலே சில அர்ப்பணிப்புகளை அர்ப்பணிக்கிறோம், சில வாக்குறுதிகளை கொடுக்கிறோம், ஜெபத்திலே வாக்குறுதிகள் கொடுக்கிறோம், வருஷ முடிவிலே வாக்குறுதி கொடுக்கிறோம், உபவாசத்திலே தீர்மானங்கள் எடுக்கிறோம், விசேஷ கூட்டங்களிலே தீர்மானங்கள் எடுக்கிறோம், தனிப்பட்ட ஜெபங்களிலே தீர்மானங்கள் எடுக்கிறோம். ஆனால் நாம் எடுத்த தீர்மானங்கள் நம்முடைய சூழ்நிலைகள் மாறுகிற பொழுது சூழ்நிலைகளுக்கு ஏற்றா போல் நம்முடைய தீர்மானங்களை மாற்றிக் கொள்ளுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்த தீர்மானத்திலே நஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் ஆணையிட்டதிலே நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருக்கிற மனுஷனாய் நாம் நிற்போமாய் இருந்தால் நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், தேசத்தை எந்த ராஜா ஆட்சி செய்தாலும், எத்தனை ராஜ்யங்கள் உலகத்தை தேசத்தை ஆண்டாலும், தானியேலின் காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் மாற பண்ணினது போல உங்கள் காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் மாற பண்ணுவார். எனக்கு பிரியமானவர்களை, ஒன்று ஜெபிக்கிறவர்களாய் ஆராதிக்கிறவர்களாய் எழும்புவோம். ரெண்டு, அசுத்தங்களுக்கு இடம் கொடாமல் கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமாய் காத்து பரிசுத்தமாய் தானியேலை போல வாழுவோம். மூன்று, எடுத்த தீர்மானத்தை மறந்து விடாமல் உறுதி உள்ளவர்களாய் இருப்போம். ஜெயமாய் எந்த ராஜா ஆட்சிக்கு வந்தாலும் தானியேலின் காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் மாற பண்ணினது போல உங்க வாழ்க்கையிலும் நிச்சயமாய் கர்த்தர் தேசத்திலே மாற்றங்கள் வந்தாலும், ராஜ்யங்கள் மாறினாலும், ராஜாக்கள் மாறினாலும் உங்கள் காரியத்தை கர்த்தரே ஜெயமாய் மாற பண்ணுவாராக.